சிறுமியை கொன்ற சிறுத்தை பிடிபட்டது, மக்கள் நிம்மதி.
வராது தலைவா. நானே முக்கிட்டு எங்கெங்கேயோ தள்ளிட்டு இருக்கேன்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஏலமன்னா மற்றும் மேங்கோ ரேஞ்ச் பகுதியில் சிறுத்தை தாக்கி ஒரு பெண்மணி மற்றும் 3 வயது சிறுமி என்று 2 பேர் உயிரிழந்த நிலையில் 4 பேர் இதுவரை காயமடைந்துள்ளனர். இதனால் பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் சிறுத்தையை ஆட்கொல்லி சிறுத்தையாக அறிவித்து சுட்டு பிடிக்க வேண்டும் என்று கூடலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான தேவாலா, நாடுகாணி, சேரங்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் உரிமையாளர்கள் கடையடைப்பில் ஈடுபட்டனர்.
அனைத்து அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் மற்றும் கூடலூர் பந்தலூர் தாலுகா வணிகர் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அந்த புலியை கூண்டு வைத்து பிடிப்பதோ அல்லது சுட்டு பிடிக்க
சிறுத்தையை உயிருடன் பிடிக்கும் பணியில் இறங்கிய வனத்துறையினர் மேங்கோ ரேஞ்ச் பகுதியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தொண்டியாளம் பகுதியில் சிறுத்தை நடமாட்டத்தை உறுதி செய்தனர். பின்னர் ட்ரோன் மூலம் சிறுத்தை பதுங்கியிருந்த புதருக்குள் கும்கி யானை உதவியுடன் நுழைந்த கால்நடை மருத்துவர்கள் துப்பாக்கி மூலம் 2 முறை மயக்க ஊசி செலுத்தினர். பின்னர் உயிருடன் பிடித்த சிறுத்தையை கூண்டில் அடைத்து வனத்துறை வாகனத்தின் மூலம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு வன கால்நடை மருத்துவர்கள் மூலம் சிறுத்தையின் உடல்நிலை குறித்து மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்படும் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே பிடிபட்ட சிறுத்தையை பொதுமக்களிடம் காட்டாமல் வனத்துறையினர் கொண்டு சென்றதாக கூறி பொதுமக்கள் மேங்கோ ரேஞ்ச் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட ஆட்சியர் அருணா பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பின்னர் சிறுத்தை தாக்கி உயிரிழந்த சரிதா மற்றும் 3 வயது சிறுமியின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிவிட்டு முதலமைச்சர் அறிவித்த நிவாரணத் தொகைக்கான காசோலைகளை வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களிடம் கூடலூர் பகுதியில் மனித வனவிலங்கு மோதல்களை தடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவகுமார்.